சுராங்கனிட்ட மாலுகினாவா இல்லாட்டி சுராங்கனிக்கு மீனு கொண்டு வந்த அப்படின்ற பாட்டை நம்மளோட லைஃப் டைம்ல அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது நம்ம கேட்டிருப்போம். இந்த பாட்டுக்கு பின்னாடி இருக்கிற கலைஞர் யாரு, தமிழ்ல இந்த பாட்டு ஏன் இவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு, இந்த பாட்டை பாடினவர் யாரு, அவர் இண்டஸ்ட்ரியில என்னெல்லாம் பண்ணியிருக்காருன்னு இந்த பாட்டை கேட்ட என்னைக்காச்சும் நம்ம யோசிச்சிருக்கோமா? இன்னைக்கு Kollywood Rewindல சுராங்கனிட்ட மாலுகினாவா பாட்டை பாடின நம்மளுடைய தமிழ் கலைஞரை பத்தி தான் பேச போறோம். அந்தோணி பிள்ளை எம்மானுவேல் மனோகரன் அப்படின்ற பேர் கொண்ட A E Manoharan அவர்கள் தான் தமிழ்ல இந்த சுராங்கனிட்ட மாலுகினாவா அப்படின்ற பாடலை பாடியிருக்காரு. 1945ஆம் ஆண்டு இலங்கையில் இருக்கக்கூடிய போகவந்தலாவை அப்படின்ற இடத்துல தான் நம்ம A E Manoharan அவர்கள் பிறந்திருக்காரு. இவர் கலைத்துறையில ஒரு பாடகரா இருந்திருக்காரு, ஒரு மியூசிஷியனா இருந்திருக்காரு, ஒரு புரோட்காஸ்டராக இருந்திருக்காரு, மேடை நாடக கலைஞராக இருந்திருக்காரு, சினிமால நடிச்சிருக்காரு. இந்த மாதிரி பல திறமைகளை வெளிப்படுத்தி இலங்கையில மட்டும் இல்லாம இந்தியாலையும் இருக்கக்கூடிய பல ரசிகர்களுடைய மனதுல இடம் பிடிச்சவர் தான் ஏ இ மனோகர் அவர்கள். அதுலயும் குறிப்பாக இலங்கை மக்கள் மத்தியில ஏ இ மனோகர் அவர்கள் பேர் கொண்டு வாழ்ந்ததுக்கு ஒரு ஸ்பெஷலான காரணமும் இருக்கு. இவருடைய பாடல்கள்லையும் சரி, படைப்புகள்லையும் சரி, இலங்கை பற்றியும் இலங்கையினுடைய மக்கள் பற்றியும் இலங்கையில் இருக்கக்கூடிய இடங்கள், இலங்கையினுடைய அழகு, பாரம்பரியம் அப்படின்னு எல்லாத்தையுமே சேர்த்து அழகா மக்களுக்கு பிரசன்ட் பண்றதுதான் ஏ இ மனோகர் அவர்களுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றது வழக்கம். இதனாலே இலங்கை மக்கள் மத்தியில இவர் பேர் கொண்டவராகவும் புகழ் நிறைஞ்சவராகவும் ஆனாரு. அதுக்கப்புறமா தான் சுராங்கனிட்ட மாலுகினாவா அப்படின்ற இந்த பாடலை பாடுறாரு. ஆல்ரெடி வெளியான இந்த சிங்கள பாடலை தமிழ்ல மொழிபெயர்த்து இவரே பாடி வெளியிட்டு இலங்கையில மட்டும் இல்லாம இந்தியால இருக்கக்கூடிய உலகளவில் இருக்கக்கூடிய பல இசை ரசிகர்களுடைய மனதிலையும் இடம் பிடிச்சுக்கிட்டாரு நம்ம ஏ இ மனோகர் அவர்கள். இன்னைக்கு வரைக்கும் பப்பிசை சக்கரவர்த்தி அப்படின்னா இலங்கையை பொறுத்த வரைக்கும் அது நம்ம ஏ இ மனோகர் தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்போம். இவர் ஒரு பாடகராக மட்டும் இல்லாம தென்னிந்திய சினிமால பல மொழிகள்ல 260க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல கூட நடிச்சிருக்காரு. குறிப்பாக தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, மலையாளம் அப்படின்ற மொழிகள்ல நம்ம இப்போ வரைக்கும் பார்த்து பார்த்து ரசிக்கிற பல பெரிய கலைஞர்கள் கூட நடிச்சிருக்காரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ரஜினிகாந்த் அவர்கள், கமல்ஹாசன் அவர்கள், ஜெய்சங்கர் அவர்கள், மம்முட்டி, மோகன்லால், ராஜ்குமார் அப்படின்னு பல மொழிகள்ல பல முக்கிய நடிகர்கள் கூட சேர்ந்து அவங்களுடைய திரைப்படத்துல நடிச்ச ஒரு பெருமைக்குரியவர் தான் ஏ இ மனோகர் அவர்கள். இவர் நடிச்ச சில திரைப்படங்களுக்கு உதாரணங்கள் சொல்லணும் அப்படின்னா நீதிபதி, குரு, நான் போட்ட சவால், என் கேள்விக்கு என்ன பதில், மாங்குடி மைனர் அப்படின்ற படங்களை சொல்ல முடியும். இந்திய திரைப்படங்கள்ல மட்டும் கிடையாது, பாசநிலா, புதிய காற்று, வாடை காற்று அப்படின்ற இலங்கையில வெளியான திரைப்படங்கள்ல கூட நடிகராக தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தியிருக்காரு ஏ மனோகர் அவர்கள். இந்த திரைப்படங்கள்ல குறிப்பாக புதிய காற்று திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது யாருன்னு தெரியுமா? இன்னைக்கு இலங்கையில முன்னணி தமிழ் அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய மனோ கணேசன் அவர்களுடைய தந்தை VP Ganesan அவர்கள் தான் ஏ மனோகர் அவர்களுடைய புதிய காற்று திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஏ மனோகர் அவர்கள் என்னதான் தென்னிந்திய சினிமால இந்திய சினிமால பெரிய திரையில நடிச்சிட்டு இருந்தாலுமே சைட் ரோல்ஸ் அப்படி இல்லைன்னா சப்போர்ட்டிவ் ரோல்ஸ் இப்படிதான் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இவர் லீட் ரோலாக பிளே பண்ணி இவருடைய நடிப்புல வெளியான இலங்கை திரைப்படம் தான் பாசநிலா அப்படிங்கிற திரைப்படம். இவர் ஒரு திரைப்பட கலைஞர் அப்படிங்கிறதையும் தாண்டி மேடை நாடக கலைஞராக கூட இருந்திருக்காரு. இவர் லீட் ரோல்ல நடிச்சு வெளியாகி மக்கள் பார்த்து ரசிச்ச ஒரு நாடகம் தான் இதய ஓசை அப்படிங்கிற நாடகம். இந்த நாடகத்தை பார்த்தவங்க இந்த நாடகத்தை பத்தி பேசி நாங்க நிறையவே கேட்டிருப்போம். இந்த நாடகத்துல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, பொதுவாகவே மேடை நாடகங்கள்ல வந்து இந்த பாடல்கள் போகும்போது ரெக்கார்ட் தான் போட்டு விடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் வந்து இதய ஓசை நாடகத்தின் போது அந்த நாடகத்துல வரக்கூடிய எல்லா பாடல்களையும் இவராகவே பாடிக்கிட்டு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்துக்காகவே இவர் ஒரு சிறந்த கலைஞர் அப்படின்னு அந்த நாடகத்தை பார்த்த எல்லாருமே சொல்லுவாங்க. திரைப்படங்கள், மேடை நாடகங்களை தாண்டி நம்ம ஏ மனோகர் அவர்கள் பல சீரியல்ஸ் கூட பண்ணியிருக்காரு. பிரபலமாக நம்ம பார்த்து பார்த்து ரசிச்ச முகூர்த்தம், அஞ்சலி, அத்திப்பூக்கள், திருமதி செல்வம் இந்த நாடகங்கள் எல்லாத்துலயுமே ஏ மனோகரை கண்டிப்பா நம்ம பார்த்திருப்போம். இவருடைய இந்த சினிமா பயணத்துல நடுநடுவுல இவருடைய பொப்பிசை பாடல்கள் மூலமாகவும் சரி, தமிழ் BBC சேவையினுடைய இவருடைய பங்களிப்பு மூலமாகவும் சரி, மக்களை எப்படியெல்லாம் சந்தோஷப்படுத்தலாம் அப்படின்னு தேடி தேடி ஒவ்வொரு பணிகளையும் செஞ்சு அந்த காலத்து மக்களை சந்தோஷப்படுத்திட்டே இருந்திருக்காரு. இப்படி பல விஷயங்களுக்கு பிரபல்யம் வாய்ந்த இவருடைய கலைகளை பார்த்து வியக்கிற எல்லாருமே இவரை பார்த்து கவலைப்படுறது ஒரே ஒரு விஷயத்துக்காக தான், இவருக்கு இண்டஸ்ட்ரியில கிடைச்ச ரெக்கக்னிஷனை பத்தி. ஏன் அப்படின்னா இவர் என்னதான் ஒரு நடிகராக இருந்தாலும், பல பொப்பிசை பாடல்களை கொடுத்து நம்மளை சந்தோஷப்படுத்தி இருந்தாலும், ஒரு மேடை நாடக கலைஞராக இருந்தாலும், நடிகர், பாடகர் அப்படின்ற பல அவதாரங்கள் எடுத்திருந்தாலும் இவருக்கான ரெக்கக்னிஷன் அப்படிங்கிறது ரொம்பவே குறைவாக தான் இருந்திருக்கு. இதுக்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. இவர் வந்து சூஸ் பண்ண திரைப்படங்கள்ல இவர் சூஸ் பண்ண ரோல்ஸ் கூட இதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கலாம். ஏன் அப்படின்னா சைட் ரோல்ஸ், வில்லன் ரோல்ஸ், வில்லனுக்கு சைட் சப்போர்ட்டா வாருது, ஹீரோ ஹீரோயினுடைய பேரண்ட்ஸா வாருது, அப்படி இல்லைன்னா வந்து ஹீரோ ஹீரோயினுக்கு ரிலேட்டிவா வாருது, இந்த மாதிரி ரோல்ஸை வந்து சூஸ் பண்ணி நடிச்சதுனால இவருடைய நடிப்பு திறமை வந்து மக்கள் கிட்ட சரியா போய் சேரல அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் சூஸ் பண்ண ரோல்ஸ் மூலமா இவருடைய ஃபுல் நடிப்பு பொட்டன்ஷியலையுமே வந்து வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு அவருக்கு கிடைக்காமே போயிருச்சு. அதனால இவருக்கான ரெக்கக்னிஷன் வந்து இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். ஜெய் ஜெய் திரைப்படத்தை எத்தனை தடவை பார்த்திருப்போம். அந்த திரைப்படத்துல ஹீரோயினா நடிச்சிருக்கக்கூடிய பூஜா உமாசங்கருக்கு அப்பா கேரக்டர்ல நடிச்சிருக்கிறது நம்ம ஏ மனோகர் அவர்கள் தான். ஆனா எத்தனை பேர் அவரை நோட் பண்ணாங்க, எத்தனை பேர் அவருக்கான அப்ரிசியேஷன் கொடுத்தாங்க, எத்தனை பேர் அவரை ரெக்கக்னைஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். இந்த மாதிரி பல இடங்கள்ல அவருக்கான ரெக்கக்னிஷன் கிடைக்காம போனதுனாலேயே பல பேருக்கு மத்தியில இவர் ஒரு மறந்த கலைஞராக இன்னைக்கு வரைக்கும் சொல்லப்பட்டுட்டு இருக்காரு. இவருக்கான ரெக்கக்னிஷன் கிடைச்சதோ இல்லையோ, ஆனா இவருடைய கலைகள் கண்டிப்பாக இன்னைக்கு வரைக்கும் போற்றப்பட வேண்டியதுதான். ஏன்னா அவருடைய திறமைகளும் சரி அவருடைய முயற்சிகளும் சரி கண்டிப்பாக பாராட்டுக்கு உள்ளாக வேண்டியது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. சிலோன் மனோகரன் அல்லது சுராங்கனி மனோகரன் அல்லது A E Manoharan எப்படி சொன்னாலுமே இவருடைய கலை வாழ்க்கையும் சரி கலை படைப்புகளும் சரி என்னைக்கும் காலத்தால் அழியாதது, அழியப்படக்கூடாதது. இன்னைக்கு நம்ம Kollywood Rewindல இவர் பத்தி பேச கிடைச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம இலங்கை கலைஞரை பத்தி பேச கிடைச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி Kollywood Rewindல இன்னொரு எபிசோட்ல இன்னொரு கலைஞரை பத்தி பேச போறோம். இதே மாதிரியான வீடியோஸை நீங்க மிஸ் பண்ணிடாம பார்க்கணும் அப்படின்னா YouThamizhaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.